அப்டேட்டு Soundharya பற்றி தப்பாக பேசி ஜாக்லின் வந்து முத்துக்குமரனிடம் செருப்படி வாங்கியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் வந்து Soundharya செம வந்து ஃபன் பண்ணி விட்டுருக்காங்க. இன்றைக்கி என்ன அமாவாசையா இல்லை அம்மாவுக்காக அப்படின்னு ஒரு காமெடி வந்து நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அதாவது இந்த படத்தை பாருங்கள், ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க முத்துக்குமரனை பார்த்து, எப்பா Soundharya ரொம்ப கைண்டு தான், உனக்காக நடுவில் வந்தா பாரு அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து ஒரு வன்மத்தில் வந்து பேசுகிறது தெரியுது. உடனே முத்துக்குமரன் வந்து ஆமாம் அப்படின்னு சொன்னவர் அடுத்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஜ சவுண்டு பேசுகிற சில பாயிண்ட்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு வந்தவங்க யாரோ சொன்னாங்களே, என்ன சவுண்டு, யார் சொன்னாங்க சவுண்டு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு வந்து ஜாக்லின் என்ன பண்ணுதுன்னா டக்குன்னு யாருமே சொல்ல நீ தான் சொல்கிற, வன்மத்தை பாருங்கள், இந்த மாதிரி சவுண்டு சொன்ன ஒரு சில பாயிண்ட்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஜெஃப்ரியோட அம்மா இன்னைக்கு காலையில் தான் சொன்னாங்க, வேறு லெவலில் சொன்னாங்க. ஜெஃப்ரிக்கு அதாவது Soundharyaவுக்கு வந்து கூச்சமே கிடையாது, அவள் பேசுகிறது வந்து கரெக்டாக இருக்கும், அவள் வந்து முன்னாடி பின்னாடி பேசவே மாட்டா, அவள் வந்து ஒரே மாதிரி தான் இருப்பாள், உன்கிட்ட பேசுகிறதா ரெண்டு பேர் ரெண்டு பேர் தள்ளி போனாலும் அதே தான் பேசுவா அப்படின்னு சொல்லி நம்ம ஜெஃப்ரியோட அம்மா சொல்லியிருப்பாங்க. அந்த பாயிண்ட்டு தான் மேற்கோள் காட்டி முத்து வந்து கேட்குறாப்புல. உடனே வந்துட்டு அப்படின்னு யாருமே சொல்லவே இல்லையே, நீ மட்டும் தான் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து இது சொன்னதுக்கு அதுக்கு முத்துவோட பதிலடி எப்படி தெரியுமா இருந்துச்சு, உங்களை பற்றி யாராவது பாராட்டினா உங்களுக்கு தெரியும், மற்றவங்கள பாராட்டினா உங்களுக்கு எப்படி தெரியும்? அவர் சொன்ன வார்த்தையை சொன்னால் உங்களுக்கு உங்களை பாராட்டினா தான் மேடம் தெரியும், அடுத்தவங்க பாராட்டினா எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே செருப்படி வந்து பார்த்தீங்கன்னா இதாண்டா செருப்படி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. Soundharyaவையும் என்ன பண்ணுறாங்க, ஒரு சில பேர் பாராட்டியிருக்காங்க, ஒரு சில பேரில் நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாராட்டவே இல்லையே அப்படின்னதுக்கு தான் சரியான ஒரு செருப்படி வந்து முத்துக்குமரன் வந்து கொடுத்தாப்புல. உடனே மஞ்சரி வந்துட்டு ஒரு மாதிரி பேசுடா, ஒரு மாதிரி பேசுடா, கம்முன்னுடா அப்படின்னு சொல்லி அந்த டாபிக் வந்து முடிச்சாங்க. இந்த படத்தை பாருங்கள், முத்துக்குமரன் வந்து சமைச்சிருக்காப்புல. அப்போ Soundharya வந்து வர்றாங்க, என்ன முத்து சமைக்கிற, இந்த மாதிரி நான் வந்து பிராய்லர் கோழி சமைச்சிருக்கேன் அப்படிங்கிறோம். ஆனால் நல்லா இன்னைக்கு சாப்பாடு தான் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை இல்லை எங்கள் அம்மா வந்து சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறாப்புல. இப்போ நீ கூட சாப்பிட மாட்டேன்னு சொன்னியாமே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாப்புல. ஏன் அமாவாசையா இன்னைக்கு அப்படிங்கிறாப்புல. இல்லைடா அம்மாவுக்காக நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு உடனே சவுண்டு என்ன சொல்லுதுன்னா, அமாவாசைக்கா அமாவாசை அதனால சாப்பிட மாட்டேங்கிறான்னு. இல்லை இல்லை அம்மாவுக்காக சாப்பிட மாட்டேன். ஏன்டா சாப்பிட மாட்டேங்கிற, அம்மாவுக்காக சாப்பிட மாட்டியா செய்வோம் என்னடா அப்படின்னு கேட்கும்போது அப்படி தான் நான் கிறுக்குத்தனமாக பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபன்னாக போச்சு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.